சனாதனம் என்னைக்கு வாழ்வியலாக இருந்திருக்கிறது? சனாதனம் என்பது வாழ்வியல் கிடையாது, அது ஒரு ஒடுக்குமுறை, அடக்குமுறை. ஐயா குமரி அனந்தன் அவர்கள் தன் குடும்பத்தின் மீது இருந்த அந்த சனாதன சங்கிலியை உடைக்காமல் இருந்திருந்தால் எங்களுடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, உங்களுடைய பேருக்கு முன்னாடி டாக்டர் பட்டம் உங்களுக்கு வந்திருக்குமா? சனாதனிகள் சூழ்ச்சி செய்துதான் உங்களை அந்த ஆளுநர் பதவியிலிருந்து காலி பண்ணாங்க. ஆனா அதே சனாதன சூழ்ச்சி வெயிலே படாத, மக்களையே சந்திக்காத, குழு குழு அறையில மட்டுமே மீட்டிங் போட்டு எலைட் பீப்புள்கிட்ட மட்டுமே பேசிய நிர்மலா சீதாராமனுக்கு தொடர்ந்து ஒன்றிய அமைச்சர் பதவியை கொடுக்கறாங்க. நிர்மலா சீதாராமனோட உங்களுக்கு எந்த இடத்து தகுதி குறைந்தது? அந்த தகுதி குறைபாட்டை உருவாக்கியது சனாதனம். அந்த சனாதன ஒடுக்குமுறை அது வாழ்வியல் கிடையாது. எந்த பார்ப்பனர் குடும்பத்துல இன்னைக்கு சனாதனத்தை வாழ்வியலா ஏற்றுக்கொண்டிருக்காங்க? பெண்களுக்கு சொத்து கொடுக்க கூடாது, பெண்களுக்கு கல்வி கொடுக்க கூடாது, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, இது எல்லாமே சனாதனம் சொல்லுது. இன்னைக்கு பார்ப்பன பெண்கள் படித்து பட்டம் பெறாங்க. பட்டம் பெற்றுட்டு வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கும் போறாங்க. வேலைக்கு போறது மட்டும் இல்ல, தங்களுடைய குடும்பத்துல வந்து தங்களுக்கு சொத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போது பார்ப்பன பெண்கள் நீதிமன்றத்துக்கு போய் சொத்துல உரிமை இருக்குது எங்களுக்கு அப்படின்னு கேட்கும் போது சனாதன பார்ப்பன குடும்பத்திலேயே வாழ்வியலா இல்லாத போது அதையே பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களுடைய வாழ்வியல திணிக்க பாக்குறீங்க. சனாதனத்தின் படி வந்துட்டு நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னாக்க நீங்க இப்படி பொது வாழ்க்கையில நீங்க வந்து பேச முடியும், நீங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. சனாதனத்தை வாழ்வியல் சொல்வதற்கு உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, நேற்றைக்கு அகரம் பவுண்டேஷன் நடத்தின நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசிய மக்கள் நீதி மய்ய தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான நடிகர் கமலஹாசன் அவர்கள் வந்துட்டு சனாதன சங்கிலிகளை அடித்து நொறுக்குகின்ற ஒரே ஆயுதம் கல்வி அப்படின்னு வந்து பேசியிருந்தாரு. அவருடைய இந்த பேச்சு வந்து பாத்தீங்கன்னாக்கா வழக்கம் போல சனாதனத்தை பற்றி பேசினாக்கா சனாதனத்தை தங்களுடைய அச்சாரமாக நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். பார்ப்பனர்களும் பார்ப்பன சங்கிகளும் வாயவே திறக்க மாட்டாங்க. ஆனா இந்த பார்ப்பனர்களுக்கு கால் கழுவி கொண்டு இருக்கின்ற வேலைகளை செய்கின்ற சத்சூத்திர சங்கிகள் இருப்பாங்க இல்லைங்களா, இந்த அயோக்கிய சங்கிகள் தான் வந்துட்டு இந்த சனாதனம் குறித்து பேசுன உடனே அதாவது போன எலும்பு துண்டை விட வேகமாக வந்துட்டு குறைக்கின்ற நாய்களாக இருக்கிறார்கள் அப்படிதான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நபராக தன்னை காட்டிக் கொள்பவர் தான் நம்மளுடைய மதிப்புக்கும் அன்பிற்கும் உரிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நடிகர் கமலஹாசன் சனாதன சங்கிலிகளை அடித்து நொறுக்குகின்ற ஒரே பேராயுதம் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு உண்மைய யதார்த்தத்தை பெரியாரும் அம்பேத்கரும் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து சனாதனத்தை ஒழிக்கணும்னாக்கா கல்வியால மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய முற்போக்குவாதிகள் எல்லாரும் பலரும் ஏற்கனவே பேசிய ஒரு விஷயத்தை மீண்டும் கமலஹாசன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில வலியுறுத்துறாரு அப்படின்னு கொள்ள உடனடியாக நம்முடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பாத்தீங்கன்னா பத்திக்கிட்டு அவங்களுக்கு எரிஞ்சிருக்குது. உடனடியாக தன்னுடைய வன்மத்தை வந்து கக்கி இருக்காங்க. அந்த வன்மத்துல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, திமுகவுக்கு நன்றி காட்டுறதுக்காக அப்படி பேசினாரு அப்படின்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் அரசியலுக்காக பேசுறது அதெல்லாம் குப்பைன்னு சொல்லி ஒதுக்கி விட்டு அந்த பேச்சு குப்பைத்தனமான பேச்சு, அதனால அதை ஒதுக்கலாம் அப்படின்னாலும் சனாதனத்தை வாழ்வியலா கொண்டவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி இழிவுபடுத்தலாம் கூடாது அப்படின்ற மாதிரி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து சொன்னாங்க. முதல்ல சனாதனம் எப்படி வாழ்வியலாக மாகும் அப்படின்றத அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து சொல்லணும். சனாதனம் என்னைக்கு வாழ்வியலாக இருந்திருக்கிறது? சனாதனம் என்பது வாழ்வியல் கிடையாது, அது ஒரு ஒடுக்குமுறை, அடக்குமுறை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதாவது பழங்குடி மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் ஆதிக்க ஜாதிகளான பார்ப்பனர்கள் அடக்கி ஒடுக்குவதற்காக வைக்கப்பட்ட முறைதான் சனாதனமே தவிர அந்த சனாதனம் எப்படி வாழ்வியலாக மாறும் அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வி. உதாரணத்துக்கு இந்த சனாதன சங்கிலிகளை ஆரம்பிச்சு வந்து பல பேர் வந்து பார்த்து அடித்து நொறுக்கினார்கள், அடித்து நொறுக்கி கொண்டிருக்காங்க. தங்களுடைய குடும்பத்தை சனாதன சங்கிலியின் பிடியிலிருந்து பலரும் காப்பாத்தி அவங்க குடும்பத்தில் இருக்க முன்னேற்றி இருக்காங்க. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணமே ஐயா குமரி ஆனந்தன் அவர்கள். ஐயா குமரி ஆனந்தன் அவர்கள் தன் குடும்பத்தின் மீது இருந்த அந்த சனாதன சங்கிலியை உடைக்காமல் இருந்திருந்தால் எங்களுடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, உங்களுடைய பேருக்கு முன்னாடி டாக்டர் பட்டம் உங்களுக்கு வந்திருக்குமா? உங்களுடைய குடும்பத்துல அந்த சனாதன சங்கிலியை ஐயா குமரி ஆனந்தன் அவர்கள் உடைத்ததுனாலதான் உங்களுடைய பேருக்கு முன்னாடி டாக்டர் பட்டம் வந்தது. அந்த டாக்டர் பட்டத்தை வைத்துக் கொண்டுதான் நீங்க தமிழ்நாடு பாஜகவிலை சேர்ந்தீங்க. அப்படி சேர்ந்த பிறகு நீங்க ஒரு டாக்டரா இருக்கீங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக உங்களுக்கு தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவராக பதவி கொடுத்தாங்க. அதன் பிறகு எல்முருகன் கொண்டாந்து நிறுத்தினதுக்கு அப்புறம் உங்களை கவர்னராக ஆக்குனாங்க. நீங்க டாக்டர் ஆனதுக்கும் தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவரானதுக்கும் நீங்க இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநர் ஆனதுக்கும் முக்கிய காரணமே உங்களுடைய தந்தை உங்கள் குடும்பத்தின் மீது இருந்த அந்த சனாதன சங்கிலியை அடித்து நொறுக்கியதுதான் காரணமே தவிர அது வாழ்வியலாக இருந்திருந்தாக்கா எப்படி உங்கள் தந்தை அதை உடைத்திருப்பாரு? அதனால உடைச்சதுனாலதான் நீங்க வந்து டாக்டர், பாஜகவோட மாநில தலைவர் பதவி பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மாநில ஆளுநர், இத்தனை சனாதன சங்கிலியா அடித்து நொறுக்கப்பட்டதால நீங்க அடைஞ்சீங்க அப்படின்னாக்கா அந்த சனாதனிகள் சூழ்ச்சி வலையில சிக்கின உங்களுக்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் கொடுத்தாங்க, தெலுங்கானா மாநிலத்துடைய ஆளுநர் பதவியை கொடுத்தாங்க. அதன் பிறகு புதுச்சேரி மாநிலத்துக்கும் கூடுதல் ஆளுநரா போட்டு ரெண்டு மாநிலத்துக்கும் ஆளுநரா போட்டாங்க. ஆனா அதே சனாதனிகள் சூழ்ச்சி செய்துதான் உங்களை அந்த ஆளுநர் பதவியில இருந்து காலி பண்ணாங்க. அந்த சனாதன ஒடுக்குமுறை, சனாதன வாழ்வியலா இல்ல, சனாதனம் ஒடுக்குமுறையா இருந்ததுனாலதான் நீங்க நாடாளுமன்ற தேர்தல்ல இரண்டு நாடாளுமன்ற தேர்தலையும் போன சட்டமன்ற தேர்தலையும் கூட பாத்தீங்கன்னாக்கா உடல் சோர்வுற அளவுக்கு வந்து தெரு தெருவாக அலைந்து திரிந்து ஓட்டு கேட்டீங்க. ஆனா நீங்க தோத்தும் போனீங்க.
ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி கூட கொடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. சனாதனிகள் சனாதன சூழ்ச்சி அதுக்கு இடம் கொடுக்கல. ஆனா அதே சனாதன சூழ்ச்சி வெயிலே படாத, மக்களையே சந்திக்காத, குழு குழு அறையில மட்டுமே மீட்டிங் போட்டு எலைட் பீப்புள்கிட்ட மட்டுமே பேசிய நிர்மலா சீதாராமனுக்கு தொடர்ந்து ஒன்றிய அமைச்சர் பதவி கொடுக்கறாங்க, கேபினெட் அமைச்சர் பதவி கொடுக்கறாங்க. ஏன் நிர்மலா சீதாராமனோட உங்களுக்கு எந்த இடத்து தகுதி குறைந்தது? அந்த தகுதி குறைபாட்டை உருவாக்கியது சனாதனம். அந்த சனாதன ஒடுக்குமுறை அது வாழ்வியல் கிடையாது, அது ஒடுக்குமுறை, அடக்குமுறை, அதுதான் செஞ்சிருந்தது. இன்னொன்னு சனாதன வாழ்வியல் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னாக்கா அதை நாங்க ஒடுக்குமுறைன்னு சொல்றதுக்கு பல காரணங்களும் இருந்துட்டு தான் இருக்குது. இன்னொன்னு இந்த அசிங்க பிடிச்ச சனாதன கோட்பாட்டை நீங்க வாழ்வியல் வாழ்வியல் சொல்லிட்டு இருக்கீங்களே, இந்த சனாதனத்தை வந்து தூக்கி பிடித்து கொண்டிருக்கின்ற எந்த பார்ப்பனர் குடும்பத்துல இன்னைக்கு சனாதனம் வந்துட்டு கடைபிடிக்கப்படுது? சனாதனத்தை வாழ்வியலா ஏற்றுக்கொண்டிருக்காங்க. சனாதனத்தை வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டு அவர்களை இது பண்ணியிருந்தாங்கனாக்கா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பன பெண்கள் இன்று படித்து பட்டம் வாங்க முடியுமா? அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்துட்டு எங்களுக்கு சொத்து பங்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போறாங்க. அப்படி போக முடியுமா? ஏன்னா சனாதனம் வந்து என்ன சொல்லுது? பெண்களுக்கு சொத்து கொடுக்க கூடாது, பெண்களுக்கு கல்வி கொடுக்க கூடாது, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது. இது எல்லாமே சனாதனம் சொல்லுது. இதையெல்லாம் அடித்து நொறுக்கி இருக்குது கல்வி முறை. இன்னைக்கு பார்ப்பன பெண்கள் படித்து பட்டம் பெறாங்க. பட்டம் பெற்றுட்டு வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கும் போறாங்க. வேலைக்கு போறது மட்டும் இல்ல, தங்களுடைய குடும்பத்துல வந்து தங்களுக்கு சொத்து கொடுக்க மாட்டேன் அண்ணன் தம்பிக்கு சிலர் வந்து பாத்தீங்கன்னா தாமா முன் வந்து சொத்து கொடுக்கக்கூடிய முற்போக்கான பார்ப்பனர்கள் இருக்காங்க. ஆனா பல பார்ப்பனர் வந்து பாத்தீங்கன்னா சொத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போது பார்ப்பன பெண்கள் நீதிமன்றத்துக்கு போய் சொத்துல உரிமை இருக்குது எங்களுக்கு அப்படின்னு கேட்கும் போது சனாதன பார்ப்பன குடும்பத்திலேயே வாழ்வியலா இல்லாத போது அதையே பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களுடைய வாழ்வியல திணிக்க பாக்குறீங்க. சனாதனம் இந்த மண்ணில என்னைக்கு வாழ்வியலாக இருந்ததே இல்லை அப்படின்றதா இங்க யதார்த்தமா இருக்குது. அதாவது சமத்துவமாக இருந்த இந்த மண்ணினுடைய சமத்துவ வாழ்வியல் முறையையே வருணாசிரமத்தின் அடிப்படையில இந்த மக்களை பிளவுபடுத்தியதுதான் சனாதன ஒடுக்குமுறை. ஏன்னா கைபர் போலன் கடவாய் வழியாக ஊடுருவி இந்த நாட்டுக்குள் நுழைந்த பார்ப்பன கும்பலுக்கு சொந்தமாக நிலம் கிடையாது. அந்த நிலத்தை தங்கள் வசம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஒட்டுமொத்த நிலப்பரப்பை தங்கள் வசம் வைத்துக் கொண்டாதான் தங்களுடைய வம்சம் வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமாக இந்த நாட்டில் வந்துட்டு ஆளணும். அப்படின்றதுக்காக தான் இந்த சனாதன ஒடுக்குமுறையை வாழ்வியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பிதத்தை கொடுத்து இங்க இருக்க மக்களை பிளவுபடுத்தினார்கள். இந்த பார்ப்பன ஆரிய ஊடுருவலாதான் இந்த மண்ணினுடைய சமத்துவமே கெட்டு குட்டி சுவரா போயிருக்குது. இன்னொன்னு ஓப்பனா கேக்குறேங்க, சனாதனத்தின் படி வந்துட்டு நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னாக்க நீங்க இப்படி அரசியல்ல வந்துட்டு பொது வாழ்க்கையில நீங்க வந்து பேச முடியும். நீங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. சனாதனத்தை நீங்க வாழ்வியலா ஏற்றுக்கொண்டீங்கன்னாக்கா நீங்க நீட்டை விட்டு வெளியே வர முடியாது. ஏன்? உங்களுடைய சமூகம், உங்களுடைய சொந்த சமூகம் இன்று கல்வியை எல்லாம் பெற்று வேலை வாய்ப்பை பெற்று இன்னைக்கு வந்து பல இடங்களில் உயர்ந்து நிற்கிறதுனாக்கா, சனாதனத்தை வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டிருந்தாக்கா உங்களுடைய சொந்த சமூகம், உங்களுடைய சொந்த ஜாதி வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு உயர்ந்திருக்குமா? ஒடுக்கப்பட்ட நிலையில் இருந்த அந்த சமூகம் இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட நிலைக்கு வந்திருக்குது. உங்கள் சமூகத்தை பார்த்தாலே தீட்டுன்னு சொல்லிட்டு திருவனந்தபுரம் பகுதியில ஒதுக்கி வைத்தார்கள். இன்னைக்கு அதையெல்லாம் மீட்டு இன்னைக்கு உண்மையை சொன்னாக்கா நாடார் சமூகத்தின் மீது வந்து பெரும் மதிப்பு வருவதற்கு முக்கியமான காரணமே சனாதன ஒடுக்குமுறையை முதல் முதலில் எதிர்த்து தாங்களே தங்களுக்காக கோவிலை கட்டிக்கொண்டு தங்களுடைய சாமி நாங்களே கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லி காட்டியவர்கள் தான் நாடார் சமூகத்துடைய முன்னோர்கள். இந்த சமூகத்தை வந்துகிட்டு சனாதனத்தை வாழ்வியல் சொல்வதற்கு உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? உங்க சமூகத்தை இழிவுபடுத்திய சனாதனத்தை தூக்கி பிடிக்கின்ற உங்களை போன்ற நபர்களாலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக RSS பார்ப்பன சங்கிகள் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நார்மலைஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒடுக்கிறதுக்கான வேலை மீண்டும் பண்ண, கல்வி யாருக்கும் கிடைக்க கூடாது அப்படின்றதா இதனுடைய சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சி வலையில நீங்க கல்வி பெற்று நீங்களும் உங்க குடும்பம் வந்துட்டீங்க. இதே சனாதன ஒடுக்குமுறை வந்து வாழ்வியலாக மாறினாக்கா நாளைக்கு உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய உங்களுடைய பேரன்களுடைய வாரிசுகளுடைய கல்வி என்னவாகும், அவர்களுடைய வாழ்வியல் என்னவாகும் அப்படின்னு என்னைக்கா நினைச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு கமலஹாசன் வந்து சனாதனத்தை வந்து அடித்து நொறுக்குகின்ற ஒரே ஆயுதம் கல்வின்னு சொன்னதுக்கே உங்களுக்கு கோபம் வருது. ஐயா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொந்த மக்களையே இழிவுபடுத்தி தாழ்வுபடுத்தி வைத்திருக்கின்ற கூடிய இந்த கேடுகெட்ட சனாதன இந்து மதம், அன்னைக்கு அவர் வந்துட்டு இந்து மதம்னு சொல்றாங்க, இந்த சனாதன இந்து மதம் வந்துட்டு அழிந்து ஒழிந்தால் என்னன்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அது மட்டுமா, அன்னைக்கு அதே மகாராஷ்டிரால தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஜிதேந்திர அஹ்வாத் அப்படின்றவர் வந்துட்டு இந்தியாவை அழித்ததே சனாதனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டிருக்கிறார். சனாதனம் என்னைக்கும் ஒரு மதமாகவே இருந்ததுல சனாதனம் தான் இந்தியாவை நாசமாக்கி இருக்குது அப்படின்றத சொல்லி இருக்கிறதோடு, நாங்கள் இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள், ஆனால் சனாதனிகள் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த சனாதனம் தான் சத்ரபதி சிவாஜிக்கு, அதாவது நீங்க சொல்றீங்க இல்லைங்களா இந்துக்களின் பேரரசு அப்படின்னு சொல்லிட்டு மாத்தட்டீங்களே, அந்த சத்ரபதி சிவாஜிக்கு முடிசூட்ட மறுத்தது இந்த சனாதனம். அதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்க காகப்பட்டரை வந்து கூட்டிட்டு வந்து அந்த காலத்துல 1,00,000 பொன் லஞ்சம் கொடுத்து சத்ரபதி சிவாஜி தன்னை வந்துட்டு சத்திரியன் அப்படின்ற ஒரு வர்ணத்துக்குள்ள கொண்டு வந்து அதுக்காக ஒரு கதைகளை கட்டி சத்ரபதி சிவாஜிக்கு காகப்பட்டர் வந்துட்டு பட்டம் சூட்டினாரு. அதுக்காக அந்த காலத்தில் அவர் வாங்கிய லஞ்சம், காகப்பட்ட சத்ரபதி சிவாஜியிடம் வாங்கிய லஞ்சம் மட்டும் 1,00,000 பொன்.
அது மட்டும் இல்லாம பல பார்ப்பன குடும்பங்களுக்கு பசு செல்வம் சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாங்க. இதெல்லாம் சனாதனத்தின் இழிவு. இதுதான் சனாதன ஒடுக்குமுறைன்னு சொல்றோம், இதெல்லாம் சனாதன அசிங்கம்னு சொல்றோம். இதத்தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா தேசியவாத காங்கிரஸோட எம்எல்ஏ ஜிதேந்திர அகமது சொல்றாரு. அது மட்டுமா, இந்திய பெண்களின் கல்விக்காக போராடிய ஐயா ஜோதிராவ் பூலேவை படுகொலை செய்ய பார்த்ததே இதே சனாதனம் தானே. அது மட்டும் இல்லாம பெண்களுடைய கல்விக்காக அவருடைய இணைய சாவித்ரிபாய் பூலே வந்து தொடர்ந்து இது பண்ணும்போது அவர்கள் மீது வந்து மனித கழிவுகளை ஊற்றி இழிவுபடுத்திய அயோக்கியர்கள் சனாதன அடக்குமுறைவாதிகள் தானே. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலே முதல் முறையாக இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து அனைத்து இந்துக்களும் சமமாக வேலை வாய்ப்பு பெறணுன்றதுக்காக முயற்சி செய்த சாகு மகாராஜை வந்து கொலை செய்ய முயற்சித்ததும் இதே சனாதனம் தான். இதை எல்லாமே பாத்தீங்கன்னா ஜிதேந்திர அகமத் வந்துட்டு சுட்டி காட்டிதான் சனாதனம் தான் இந்தியாவை நாசமாக்கியது அப்படின்றத ஒரே போட போட்டு உடைச்சிருக்கிறாங்க. இன்னொன்னு சொல்றேங்க, ஐயா காமராஜரை வந்துட்டு உயிரோடு எரித்து கொலை செய்ய நினைத்த அயோக்கிய நாய்கள் தான் இந்த சனாதன அடிப்படைவாத இழிவான அடக்குமுறைவாதிகள் தான் இந்த சனாதனிகள் அப்படின்றத சொல்லிக்கிறோம். ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சனாதனம்ன்றது என்னைக்குமே அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வாழ்வியலாக இருக்கவே முடியாது. அது ஒடுக்குமுறைக்கான அமைப்பு தான் சனாதனம். அந்த ஒடுக்குமுறை அமைப்பை அடித்து நொறுக்கியே ஆகணும். அதை வந்துட்டு இந்தியாவில் இருந்துட்டு இந்த உலகத்திலே எங்கெல்லாம் ஒடுக்குமுறை இருக்கிறதோ அடக்குமுறை இருக்கிறதோ அது எல்லாமே சனாதனத்தின் வெளிப்பாடுதான். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறப்பால் சொல்லப்படுகின்ற அனைத்து விதமான பாகுபாடு, பொருளாதாரத்தால் சொல்லப்படுகின்ற அனைத்து விதமான பாகுபாடு, எல்லைகளால் வரையறுக்கப்படுகின்ற பாகுபாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சனாதனத்தினுடைய நீட்சி தான். அது எல்லாத்தையும் அடித்து நொறுக்கப்பட்டு இந்த உலகம் முழுக்க சமத்துவத்தையும் சமத்துவ சித்தாந்தத்தையும் பரப்ப வேண்டிய அவசியம் இருக்குது. சனாதன மாயையில பதவி பிச்சைக்காக அதுல மூழ்கி கிடந்து உங்க சொந்த சமூகத்துக்கு தப்பான வழிகாட்டுதலை வந்து கொண்டு போய் நிறுத்தாதீங்க. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, விழித்துக் கொள்ளுங்கள். நிர்மலா சீதாராமனுக்கு தான் பதவி கிடைக்கும். நிர்மலா சீதாராமன் தான் எத்தனை முறையானோ கேபினெட் அமைச்சர் ஆவாங்க. 2026 தேர்தலில் ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றாக எடப்பாடி பழனிசாமி 10 நாளைக்கு தான் முதலமைச்சராக இருப்பார். 11வது நாளே அங்க கள்ளத்தனமா நிர்மலா சீதாராமன் முதலமைச்சராக பதவியேற்பார். இதுதான் நடக்கும். ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் மறைந்த போது அந்த இடத்துல நிர்மலா சீதாராமனை கொண்டு வருவதற்கு அனைத்து வேலைகளும் செய்தது உங்களுடைய பாஜக RSS சனாதனவாதிகள். இது எல்லா சூழ்ச்சியும் மக்களுக்கு வெளிப்படையா தெரியும். அப்பொழுது செய்திகள் கசியப்பட்டது. அந்த சமயத்தில் எப்போது ஜெயலலிதா அம்மையார் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆனாங்களோ அப்போதான் நிர்மலா சீதாராமன் முகமே ஊடகங்கள் அதிகம் தெரிய ஆரம்பிச்சது. இந்த கால்குலேஷன் எல்லாம் தெரியாத முட்டாள்கள் இல்லை தமிழ்நாட்டு மக்கள். உங்களோட சனாதன மாயை கண்டு மயங்குவதற்கு இங்க இருக்க எந்த தமிழர்களும் எந்த தமிழ்நாட்டு மக்களும் இல்லை அப்படின்றத புரிந்து கொள்ளுங்க. உங்களுடைய சனாதன தூதர் பதவியை விட்டு ஒழிச்சிட்டு உங்களுடைய சொந்த சமூக மக்களுடைய முன்னேற்றத்துக்காவது இனிமே உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க அப்படின்னு தான் சொல்லிக் கொள்கிறோம். இனிமேலாவது அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சனாதனம் வாழ்வியல் அப்படின்ற பேசுவதை நிறுத்திக் கொள்வது அவருக்கு நல்லது அப்படின்றதான் சொல்லிக் கொள்கிறோம் தோழர்களே. அடுத்து வேறொரு விஷயத்தை குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
எங்க மாவட்டத்துல ஆரம்பிச்சு இது டைலாக் வச்சிருக்காங்க. போறவன் போட்டோம், வெளியேறுங்க. யார் அப்ப மூட்டு கட்சி இது? வைகோ சொன்னது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, எங்களை வெளில போன்னு சொல்றான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு வெளில போக சொல்ல மாட்டான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு யாரும் வெளில போன்னு சொல்ல மாட்டான். ஒருத்தர் எப்படி கொண்டு வர்றதுன்னு தான் பார்ப்போம். சரியா? அப்போ தலைவர் வைகோ இந்த மாதிரி இருக்கிற நபர்களுடைய பேச்செல்லாம் கேட்கிறார் அப்படிங்கிறத விட இங்க சம்திங் வாஸ் டிசைடட்.